ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கன்சீவாக இருக்கும்போது, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கோவப்படுறனாலையோ இல்லை அழுகிறனாலையோ என்னென்ன நம்மளுக்கு வந்து அதனால் வந்து குழந்தைக்கு என்ன எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிற அந்த அந்த டென் மந்த்ஸுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? எதுக்காக வந்து அந்த பத்து மாதமும் நம்மளை வந்து சந்தோஷமாக இருக்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம அந்த பத்து மாதம் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை வந்து அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சியை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சரிங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கோம் அப்படின்னா அது குழந்தைக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும், சரிங்களா? ரொம்ப அழுகுறோம் அப்படின்னா குழந்தையும் வந்து அதனால் குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து ரொம்பவே பாதிக்கப்படுது, சரிங்களா? ரொம்ப அழுதுகிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது குழந்தைக்கு வந்து நாளடைவில் அது என்ன ஆகும்னா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் குழந்தையும் வந்து ரொம்ப அழுகிற தன்மை கொண்ட குழந்தையாக இருக்கும், சரிங்களா? நம்ம எது பேசினாலும் அழுகிற குழந்தையாக இருக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோவப்படுறோம் அப்படின்னா அதுவும் வந்து குழந்தைய வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். இப்போ எதுக்காக வந்துட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ இந்த இந்த டென் மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணாலும் அது குழந்தைக்கு வந்து போய் சேரும், ஓகேங்களா? இப்போ ரொம்ப அழுதுகிட்டே இருக்கோம் அப்படின்னா குழந்தையும் வந்து டெலிவரிக்கு அப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் குழந்தைய வந்து நம்ம நல்லபடியாக ஆரோக்கியமாக எந்த குறையும் இல்லாமல் பெற்றெடுக்கிறது தான் நம்மளோட முக்கியமான கடமை, சரிங்களா? அதனால் குழந்தைக்கு வந்து எந்த பாதிப்பையும் நம்ம ஏற்படுத்தக்கூடாது. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் கூட சண்டையாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மாமியார் கூட சண்டையாக இருக்கலாம். அது தவிர்த்து அம்மா அப்பா கூட சண்டையாக இருக்கலாம், இல்லை அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க கூட சண்டையாக இருக்கலாம். இது எதையுமே வந்து நம்ம யோசிக்கக்கூடாது இந்த மாதிரி டைமில், சரிங்களா? நம்ம மெயினாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது நம்ம குழந்தைய மட்டும்தான். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம குழந்தையோட ஆரோக்கியம் தான் நமக்கு ரொம்பவே முக்கியம், சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அழுகிறனாலையோ இல்லை கோவப்படுறனாலையோ நம்மளுக்கு வந்து ஏதாவது வரப்போகுதா? இல்லை, புரியுதுங்களா? ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அழுகிறனால குழந்தைக்கு குழந்தைக்கு தான் ரொம்ப வந்து கஷ்டமாக போயிடும், சரிங்களா? குழந்தையோட ஹெல்த்து தான் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். நம்மளுக்கு எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி டைமில் அதை விட்டுட்டு அதை வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? குழந்தைய மட்டும் நம்ம பார்க்கலாம். நம்ம குழந்த தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே முக்கியம், சரிங்களா?
மனைவிக்குள்ளே வந்து சண்டை வராமல் இருக்காது. இல்லை மாமியார் கூட சண்டையோ, இல்லை அம்மா அப்பா கூட சண்டையோ, இந்த மாதிரி யார் கூட சண்டை வந்தாலும், இல்லை அவங்க பண்ணுற ஏதாவது விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலனாலும் அதை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த டென் மந்த்ஸ் நம்மளுக்கு என்ன நடந்தாலும் அதை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. அதை அப்படியே விட்டுட்டு குழந்தைக்கிட்ட பேசுங்க, சரிங்களா? இதை பற்றி பேசக்கூடாது. குழந்தைக்கு என்னென்ன நம்ம பண்ண போகிறோம், குழந்தைய எப்படி பார்த்துக்க போகிறோம், எல்லாமே பேசுங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நீங்கள் பேசுங்க. அதை தவிர்த்து இந்த கோ கோபமான விஷயங்கள் அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து குழந்தைக்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, சரிங்களா? அதனால் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் குழந்தையோட ஹெல்த்துக்கும் தான் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறை வந்து நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. என்ன கோபம் இருந்தாலும், என்ன மனசு கஷ்டமாக இருந்தாலும் அதை வந்து குழந்தை முன்னாடி காட்டிக்காதீங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் அழுது கோவப்படுறனால உங்களோட மன நிறை மனசு வந்து நார்மல் ஆகிடும். பட் ஆனால் அது குழந்தைய வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் தெரியுங்களா? குழந்தையோட மூளையில் போய் அது அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்த வந்து பிறந்ததுக்கப்புறம் அழுதுகிட்டே இருக்கும். எது நம்ம ஏதாவது பேசினா கூட கடகடன்னு அழுதுருவாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் கன்சீவாக இருக்க அந்த டென் மந்த்ஸ் யார் என்ன பேசினாலும் காதுலேயே வாங்கிக்காதீங்க, அழுகாதீங்க, கோவப்படாதீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும். அதை மட்டும் ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. குழந்தைக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக பெற்றெடுக்கணும். அதுதான் பெரிய சாதனையே. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள் போதும், சரிங்களா? ஸோ வந்து நான் இதை சொன்னேன் இல்லைங்களா, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறத கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். யாருமே இந்த தப்பை வந்து திரும்ப திரும்ப பண்ணிடாதீங்க. இப்போ இப்போ வரைக்கும் நீங்கள் அழுதுட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அழுதிங்கன்னா அதை தயவு செஞ்சு இதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் அழுகாமல் குழந்தைக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக குழந்தைக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளால் பெற்றெடுக்க முடியும், சரிங்களா? Okay friends, bye bye friends.